Welcome viewers. அது மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சேலம் ஆத்தூர் பகுதியில் ஒரு பள்ளி ஆசிரியை என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய அப்பாவுக்கு கால் பண்றாங்க. அவங்களுடைய அப்பா ஒரு கூலி தொழிலாளி. அப்போ ஆப்போசிட்ல பேசின அவங்களுடைய அப்பா, என்ன பள்ளியிலிருந்து கால் பண்ணியிருக்கிறீங்க, என்னுடைய மகளுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அந்த பள்ளி ஆசிரியர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய மகள் பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட நாங்க சொல்லணும், தயவு செய்து நீங்க கிளம்பி பள்ளிக்கூடம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுடைய அப்பா உடனே பள்ளியாண்ட போறாரு. போனா அந்த டீச்சர் கூப்பிட்டு, உங்களுடைய மகள் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறா, அந்த விஷயம் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, பட் இருந்தாலும் ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து நான் அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுடைய மகளை உங்க ஊரை சேர்ந்த ஒரு லாரி டிரைவர் கடந்த இருபது முதல் இருபத்தி ஐந்து நாட்களாக உங்களுடைய மகளை சீரழிச்சிருக்கிறாங்க. அதற்கு உங்களுடைய மனைவியும் உடந்தையா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய மகள் எங்க கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இத ஒரு கேஸா நீங்க ஃபைல் பண்ணணும். அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இது ஒரு கேஸா நீங்க ஃபைல் பண்ணணும். ஆகையினால நீங்க இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களுடைய மகளை அழைச்சிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நல காப்பகம், குழந்தைகள் நல காப்பகம், அங்க போயிட்டு ஒரு புகார் ஒண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் சொல்றாங்க. அந்த டீச்சர் சொன்ன மாதிரியே இந்த நபர் அவங்களுடைய மகளை அழைச்சு கொண்டு போயிட்டு, அதாவது குழந்தைகள் நல காப்பகம், அதாவது குறிப்பா சொன்னா பெண் குழந்தைகள் நல காப்பகத்துல போயிட்டு என்னுடைய மகளுக்கு இது மாதிரி ஒரு பாலியல் சீண்டல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு, அது எப்படி பெற்றெடுத்த குழந்தைக்கு அவங்களுடைய தாயே இது மாதிரியான தவறுகள் நடக்க உடந்தையா இருந்தாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டிகிரிப்ட். நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சேலம் ஆத்தூர் பகுதியில ஒரு அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பதினாலு வயது நிரம்பிய பெண் தனக்கு நேர்ந்த இந்த அவல நிலையை பத்தி சக நண்பர்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த சக நண்பர்கள் இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்றது, அதோடு மட்டும் இல்லாம இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், இது நம்ம சும்மா இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொன்னோம் அப்படின்னா இது வேற மாதிரி கதை கட்டி விட்டுடுவாங்க அப்படின்னு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க.
அப்பதான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அதாவது அந்த காலத்திலே சொல்லியிருப்பாங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு. ஸோ மாதா இந்த விஷயத்துக்கு உடந்தையா இருக்கிறாங்க, பிதாவுக்கு கட்டாயம் சொல்லி ஆகணும், நம்ம பிதாவை அப்புறம் வைப்போம், மூன்றாவதா குரு கிட்ட சொல்லுவோம் அப்படின்ற விதத்துல அவங்களுடைய கிளாஸ் டீச்சரை அந்த குழந்தைகள் சூஸ் பண்றாங்க. கிளாஸ் டீச்சர் கிட்ட ஏன் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஒவ்வொரு வகுப்பிலும் கிளாஸ் டீச்சர் அப்படின்றவங்க ரொம்ப நல்லா பசங்க கிட்ட ஃப்ரீயா பேசுவாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க, கண்டிக்கிறதா இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா கண்டிப்பாங்க. ஸோ பசங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இன்வால்வ் இருக்கும். ஆகையினால அவங்களுடைய கிளாஸ் டீச்சர் கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்ட்டு அந்த சக நண்பர்கள் மட்டும் போயிட்டு அவங்களுடைய கிளாஸ் டீச்சரை தனியாக அழைச்சிட்டு வந்து, இது மாதிரி நடந்திருக்குது, அந்த குழந்தை ரொம்ப, அந்த பெண் வந்து ரொம்ப அழறா என்னுடைய நண்பி, ஆகையினால நீங்க தான் அந்த பெண் அந்த பெண்ணுக்கு நீங்க ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறகு வைக்கணும், தயவு செய்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டீச்சருக்கு, கிளாஸ் டீச்சர் கிட்ட சொன்னதால அவங்க ஆக்சுவலா ஒரு பெண் ஆசிரியை அவங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது எப்படி கொண்டு போகணும், அதே மாதிரி இது ஒரு சென்சிட்டிவான விஷயம் அப்படின்றதுனால முதல்ல அவங்களுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி நான் முன்னாடி நடந்த இந்த சம்பவம் எல்லாமே நடந்திருக்குது. இப்போ அந்த புகார் கொடுத்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய அவங்களும் ஒரு விதமான ஒரு போலீஸ் மாதிரி தான். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அம்மாவை முதல்ல கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மாவை போயிட்டு தேடுறாங்க. இதற்கிடையிலேயே இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு தெரியல. அவங்க அம்மா தலைவ தலைமறைவு ஆவறாங்க. ஸோ ஒரு கட்டத்துல போலீஸ் ஒருவேளை இவங்க சொல்றது ஏதாவது தவறா சொல்றாங்களோ, ஒருவேளை கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஏதாவது சண்டை ஏற்பட்டு இருக்கும், இதுல இந்த பெண் வந்து அவங்களுடைய அப்பா சார்பா இருந்து அவங்களுடைய அம்மாவை ஸோ பிரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல சூழ்ச்சியில் ஈடுபடுறாங்களோ என்னவோன்னு தெரியல அப்படின்ட்டு ஸோ அந்த பெண்கள் நல காப்பகத்தில் புகார் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களே ஒரு ஒரு சமயத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய அம்மாவை போலீஸ் எப்படியோ கண்டுபிடிச்சு கொண்டு வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. அப்ப விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த பெண் குழந்தை சொல்வது முற்றிலும் பொய், இதற்கு நான் உடந்தையாவும் இல்லை, எதுவுமே இல்லை, என்னை தயவு செய்து விடுவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த பெண், அதாவது அந்த பாதித்த பெண்ணு டைரக்டா இந்த நபர் இந்த ஊரை சார்ந்தவர், இவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயசு இருக்கும், இவருக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் கள்ள தொடர்பு இருக்கு, இந்த கள்ள தொடர்பின் காரணமாக தான் அவர் அடிக்கடி என்னுடைய அம்மாவண்ட வந்து போவாரு. அப்போ நான் ஸோ லீவு டைம்ல வீட்டில் இருந்ததுனால அந்த மனித மிருகம் அந்த மிருகத்தை மட்டும் வேட்டையாடல, கூடவே என்னையும் சேர்த்து வேட்டையாடிட்டான். அதனாலதான் அதுவும் ஒரு முறை ரெண்டு முறை இருந்தா பரவாயில்ல, பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இந்த மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி வரை இந்த நாள் வரைக்கும் என்னை பயங்கரமா சித்திரவதை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி, இதற்கு என்னுடைய அம்மாவும் உடந்தையா இருந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த பெண் குழந்தை அந்த நல காப்பக போலீஸ்காரர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை கேட்ட அவங்களுடைய அப்பாவுக்கு தூக்கி வாரி போட்டது, நீ இது மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட நீ சொல்லவே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி ஸோ பெண் கிட்ட கேட்கும்போது அந்த பெண் குழந்தை, அந்த பதினாலு வயது பெண் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா உன்னை முதல்ல துண்டு துண்டா வெட்டி மீனுக்கோ அல்லது பறவைக்கோ இரையாக்கி விடுவேன். அதோடு மட்டும் இல்லாம என்னையும் அவங்க துண்டு துண்டா வெட்டி அதே மாதிரி மீனுக்கோ அல்லது பறவைக்கோ இரையாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டினாங்க. ஆகையினால தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலப்பா அப்படின்னு சொல்லி அந்த பெண் அவங்களுடைய அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் எல்லாமே கேட்ட போலீஸ் இப்போ அந்த ஐம்பது வயது மனித மிருகம் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அதற்கு அந்த ஏற்கனவே மாட்டிட்டு இருக்கிறாங்க இல்லையா அந்த பெண்ணுடைய அம்மா, அவங்க கிட்ட மொபைல் நம்பர் கேட்கறாங்க. மொபைல் நம்பர் கேட்டு அந்த மனித மிருகம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரேஸ் பண்றாங்க. அது மாதிரி ட்ரேஸ் பண்ணும்போது அந்த மனித மிருகம் கிட்டத்தட்ட ஆந்திராவை ஒட்டிய பகுதியில் லாரி ஓட்டின்னு போயிட்டு இருக்கிறான். நீ நான் சொல்ற நாளுக்குள்ள நீங்க கரெக்டா இங்க வந்து சரண் அடையல அப்படின்னா உங்க மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி போலீஸ் அவனுக்கு ஒரு வார்ன் பண்றாங்க. ஆனா அவன் வந்து சரண் அடையவே இல்லை. அவன் போயிட்டு தலைமறைவாகிறான். இருந்தாலும் அடுத்த கட்ட விசாரணைக்கு போன போலீஸ் அந்த மனித மிருகம் பதுங்கி இருந்த இடத்தை கண்டுபிடிச்சு அவனை அங்கேயே கைது பண்ணி அவனை அங்கிருந்து அழைச்சிட்டு வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது, நான் இது மாதிரி எந்த தவறுமே செய்யவே இல்லை, இந்த பெண்ணுடைய வயசுலேயே எனக்கு ஒரு மகள் இருக்கா, அது எப்படி நான் என்னுடைய மகளையே நான் இது மாதிரி பண்ணுவேன், ஸோ இவளும் என்னுடைய மகள் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ சொல்லி அவன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்கிறான். ஆனா ஸோ அந்த பதினாலு வயது பாதித்த பெண் குழந்தை அவங்க கிட்ட கான்பிடண்டா சொல்லியிருக்கிறாங்க, இவன் தான் இது மாதிரி பண்ணான். அதுவும் எப்படி பண்ணா அப்படின்னா, தொடக்கத்துல என்னுடைய அம்மாவண்ட வருவான், என்னுடைய அம்மாவுக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தொடக்கத்துல தெரியவே தெரியாது. இது நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய அப்பா வீட்டில் இல்லாத போது அந்த மனித மிருகம் என்னுடைய அம்மா கிட்ட வந்து நெருங்கி பழகிறது நான் பல முறை பார்த்திருக்கிறேன். ஆனா இது மாதிரி இவங்க தவறு செய்றாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. ஆனா நாளடைவுல தான் என்னுடைய அம்மா என்னுடைய அப்பாவை பயங்கரமா வெறுப்பாங்க. ஆனா அந்த மனித மிருகம் கூட ரொம்ப சந்தோஷமா பேசி பழகுவாங்க. அப்போ ஒரு கட்டத்துல எனக்கு தெரிய வந்தது, என்னுடைய அப்பாவை இவங்க தள்ளி வச்சு தன்னுடைய கணவன் இருக்க வேண்டிய இடத்துல வேற எதுவோ இன்னொரு நபரை அங்க பொருத்துறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு புரிஞ்சுது. அந்த விஷயம் அவங்களோட போயிட்டோம். இதை நான் ஒரு முறை பார்த்தபோது அந்த ஐம்பது வயது அந்த லாரி மனித லாரி ஓட்டக்கூடிய அந்த டிரைவர் மனித மிருகம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, இந்த விஷயத்த மட்டும் நீ உன்னுடைய அப்பா கிட்ட சொன்ன அப்படின்னா, ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸோ மீனுக்கு இரையாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் என்னை மிரட்டினான். ஆகையினால்தான் என்னுடைய அப்பா கிட்ட நான் இதை இந்த விஷயத்த சொல்லவே முடியல அப்படின்னு அந்த திரும்ப அந்த குழந்தையை எடுத்து போலீஸ்கிட்ட கதறி அழும்போது அங்கிருந்த சக நபர்கள் எல்லாருமே அந்த குழந்தை சொல்றதை கேட்டு அப்படியே அழுவே அழையா வந்துடுது. அதே மாதிரி பெண்கள் நல காப்பகம் அப்படின்னா அங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஸோ மகளிர் போலீஸ் தான் அதிகமா இருப்பாங்க. அவங்க எல்லாருமே பயங்கரமா கண்ணுல தண்ணி விட்டு அழைறாங்க. ஒரு கட்டத்துல அந்த லாரி டிரைவரை தூக்கி போட்டு உடம்புல ஜெட்டி மட்டும் வச்சு துணிகள் எல்லாமே ரிமூவ் பண்ணி அடிச்ச அடியில உரிச்ச தோலுல அவன் கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை வந்து கக்க ஆரம்பிக்கிறான். ஆமாம், இந்த குழந்தை சொல்வது அனைத்துமே சரி. நான் தொடக்கத்துல இந்த பெண்மணியை பார்த்தேன். இவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க பார்க்கறதுக்கு. ஆகையினால இவங்க கிட்ட எப்படியாவது நான் பழகணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்பட்டேன். அதே மாதிரி என்னுடைய ஆசைக்கு இவங்க இணங்கினாங்க. இதை வச்சு நான் அவங்களுடைய வீட்டுக்கு போறது வர்றதுமா இருந்தேன். அதோடு மட்டும் இல்லாம அவங்களுடைய கணவன் வந்து ஒரு கூலி தொழிலாளி. அவரு வீட்டுக்கு வராம அங்கேயே தங்கி வே அதாவது அங்கேயே தங்கி அவர் வந்து வேலை செய்யக்கூடிய நபர் அப்படின்றதால நான் இவங்க வீட்டுக்கு போறது வர்றது எனக்கு ரொம்ப எளிமையா இருந்தது. இந்த சமயத்தில் தான் இந்த பெண் குழந்தை எங்கள் மீது சந்தேகம் ஏற்பட்ட போது நான் இது மாதிரி உங்க அம்மாவை பண்ற மாதிரியே உன்னையும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி நான் மிரட்டினேன். அதே மாதிரி அந்த கொன் அந்த பெண் குழந்தை ஒரு நாள் நானும் ஸோ அதாவது இவங்களுடைய கள்ள காதல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களும் உடலுறவில் இருக்கும்போது இந்த பெண் குழந்தை பார்த்துட்டா இவ எங்க அவங்களுடைய அப்பா கிட்ட சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உன்னுடைய அம்மா கூட இருந்தா தானே நீ போய் சொல்லுவ, அப்போ உன் கூடவே இருந்தா நீ எப்படி போய் சொல்லு அப்படின்ட்டு நான் இந்த குழந்தையும் நான் இது மாதிரி பாலியல் சீண்டலுக்கு நான் ஆளாக்கி விட்டேன். அது கூட ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை. அந்த நான் சொன்ன மாதிரி பிப்ரவரி மாசம் இருபதாம் தேதி இருந்து மார்ச் மாசம் அஞ்சாம் தேதி வரை பயங்கர டார்ச்சர் கொடுத்துருக்கிறான். ஸோ இது எல்லாமே அவங்களுடைய அம்மாவுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு கட்டத்தில் அந்த பெண் குழந்தைய அவங்களுடைய அம்மா கிட்ட கேட்டு இருக்கிறாங்க, இது மாதிரி பண்றாங்களே உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லையா, உங்ககிட்ட வந்தா பரவாயில்ல, அவன் என்னையும் இது மாதிரி சீரழிக்கிறானே, இதை பத்தி நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு கட்டத்துல என்னுடைய அம்மாவே என்னை மிரட்டினாங்க. இந்த விஷயம் மட்டும் வெளியே உங்க அப்பனுக்கோ அல்லது உங்களுக்கு அவருடைய பாட்டியோ அல்லது பாட்டனுக்கோ தெரிஞ்சுது அப்படின்னா அவங்கள எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடுவேன், உன்னை நான் கிரோசின் வித்து கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டினாங்க அப்படின்னு அந்த குழந்தை வந்து வாக்குமூலம் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாம இது எல்லாமே டிரைவரும் ஆமாம் இதெல்லாம் நடந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவனும் சொல்றான். சரிங்களா? ஸோ இந்த கிடைச்சிருக்கக்கூடிய எவிடன்ஸ் இது எல்லாமே இது எல்லாமே வச்சு கிடைத்திருக்கக்கூடிய எவிடன்ஸ் இது எல்லாமே வச்சு அந்த ஐம்பது வயது மனித மிருகம் அந்த லாரி டிரைவர் இருக்கிறான் இல்லையா, அவன் இவங்களுடைய அம்மா இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணி போக்சோ சட்டத்தின் கீழ் தற்சமயம் அவங்கள சிறையில் அடைக்கப்பட்டு சிறையில களி சாப்பிட்டு வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அம்மா ஏதோ ஒரு நபரோடு ஏதோ தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட போயிடணும். தேவையில்லாம அவங்களுடைய பெண்ணுக்கும் இது மாதிரியான ஒரு அவல நிலையில் கொண்டு வந்து விட்டதுல அவங்களுடைய அம்மாவுக்கு போக்சோ தண்டனை மட்டும் போதாது, இன்னும் பெரிய தண்டனைகள் கொடுக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.